தமிழ் திரையுலகில் நடிகராக வேண்டும் என்ற கனவோடு வந்த பலரில் ஒருவர் தான் நடிகர் முனிஷ்காந்த். திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டில் பிறந்து நடிப்பின் மீது உள்ள விருப்பத்தினாலும் ஆசையினாலும் 2002ஆம் ஆண்டு சென்னைக்கு வந்தாராம். சிறு சிறு வேடங்கள் நடிப்பதற்கு மட்டுமே முனிஷ்காந்துக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. பின்னர் 2 ஆண்டுகள் மலேசியாவிற்கு வேலைக்கு சென்றிருக்காரு. அங்கிருந்து திரும்பிய பின்பு குறும்படங்கள் நடிப்பதில் கவனம் செலுத்தியிருக்காரு. கலைஞர் தொலைக்காட்சியில் நடைபெற்ற நாளை இயக்குனர் நிகழ்ச்சியில் திரையிடப்படும் குறும்படங்களை நடிச்சிருக்காரு. 2012ஆம் ஆண்டு கடல், சூதுக்கவும் நேரம் போன்ற திரைப்படங்களில் சிறிய சிறிய கதாபாத்திரங்கள் நடிச்சிருப்பாரு. 2014ஆம் ஆண்டு வெளியான முண்டாசுப்பட்டி திரைப்படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்தது மூலமாக அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தார். பின்னர் ஜிகர்தண்டா, பசங்க 2, மாப்பிள சிங்கம், ஒரு நாள் கூத்து, மாநகரம், மரகத நாணயம் ஆகிய படங்கள் நடிச்சிருப்பாரு. 2018ஆம் ஆண்டு வெளியான ராட்சச திரைப்படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்தது மூலமாக பிரபலமானார் நடிகர் முனிஷ்காந்த். தொடர்ந்து விஜய் சேதுபதி, தனுஷ் போன்ற முன்னணி நடிகர்களின் படத்தில் நடித்து வந்துகிட்டு இருக்காரு முனிஷ்காந்த். தற்போது சினிமாவில் நுழைந்த காலகட்டத்தில் தான் பட்ட கஷ்டங்களை பகிர்ந்திருக்காரு நடிகர் முனிஷ்காந்த். அவர் கூறியது என்னன்னா, சினிமாவில் முதல்ல நடிக்கும்போது ரொம்ப கம்மியான சம்பளம் தான் எனக்கு. அதனால் பிழைப்புக்காக நடிக்கிற நேரம் தவிர மீதி இருக்கிற நேரங்களில் கால் கழுவுற வேலை, கேட்ரிங்கில் வேலை, கோயம்பேடு மார்க்கெட்டில் மூட்டை தூக்குற வேலை என அனைத்து வேலையும் செஞ்சுருக்கேன். வீடு இல்லாமல் எத்தனை நாட்கள் வடபழனி முருகன் கோவிலில் தூங்கியிருக்கேன்னு சொல்லி எமோஷ்னலாக பகிர்ந்திருக்காரு முனிஷ்காந்த். அப்படி ஒரு நாள் இவர் வந்து பார்த்தீங்கன்னா வடபழனி கோயிலில் தூங்கிட்டு இருக்கும்போது திடீரென அங்கே வந்து ஒரு சில பேர் வந்து இவரை அடித்து எழுப்பி தள்ளி விட்டுருக்காங்க. இதுக்கப்புறம் இங்கெல்லாம் வந்து படுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் முகத்தில் தண்ணியை ஊற்றி எழுப்பி அனுப்பிச்சிருக்காங்க. அப்போதான் தன்னோட மனசில் ஒரே ஒரு விஷயத்தை தான் முனிஷ்காந்த் நினச்சிருக்காரு. அது என்னன்னா, சினிமாவில் நான் எப்படியாவது ஜெயிக்கணும், இவங்க எல்லாருக்கிட்டையுமே வந்து நான் வந்து என்னோட முகத்தை வந்து பிரபலப்படுத்தணும்னு சொல்லி ரொம்ப வெறியாக இருந்தாராம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்பட்டு தோத்தவங்க எவ்வளவோ பேர் இருக்காங்க. ஆனால் விடாமுயற்சியாக முயற்சி செய்தால் கண்டிப்பாக ஜெயிக்கலாம் அப்படின்றதுக்கு மிக முக்கியமான முன்னுதாரணமாக இருக்கிறது நம்ம நடிகர் முனிஷ்காந்த்னு சொல்லலாம். இதில் கொடுமை என்னன்னா, இவர் கிட்டத்தட்ட 40 வயசில் தான் அவரோட முதல் திருமணத்தை பண்ணிக்கிட்டாரு. இப்போ அவர் குடும்ப குட்டியோட நல்லா சந்தோஷமாக தான் இருக்காரு. ஆனால் அவர் கடந்து வந்த பாதை பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமான பாதையாக இருந்தது. எல்லாருக்குமே வந்து மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுக்குதுன்னு சொல்லலாம். இதெல்லாம் தாண்டி முனிஷ்காந்த் வந்து பார்த்தீங்கன்னா கார் கழுவுற வேலையிலேருந்து மூட்டை தூக்குற வேலையிலேருந்து எல்லாத்தையுமே நைட்டெல்லாம் பண்ணிட்டு நைட்டெல்லாம் தூங்காமல் அடுத்த நாள் ஷூட்டிங்கில் ஜூனியர் ஆர்டிஸ்ட்டாக போய் நிற்பாராம். அந்த அளவுக்கு சினிமா மேலே அவர் ஜெயிச்சு அவனோட கனவோடு இருந்ததுனால அவரால் இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னா நிலைச்சு நிற்க முடியுதுன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட 2002 வந்துட்டு 22 வருஷமாக வந்து ட்ரை பண்ணியிருக்காரு அப்படின்னா அது சாதாரண விஷயமே கிடையாது. கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் அப்படின்றது மிக முக்கியமான உதாரணமாக நம்ம முனிஷ்காந்த் வந்து சினிமாவில் தட்டிக்கிட்டே இருந்ததுனால அவருக்கான கதவு திறக்கப்பட்டது. இதே போல தான் நடிகர் சூரியோட வாழ்க்கையும் அமைஞ்சதுன்னு சொல்லலாம். முனிஷ்காந்தை பொறுத்த வரைக்கும் தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத ஒரு நகைச்சுவையாளனாக வந்த இவர் இப்போ குணச்சித்திர கதாபாத்திரங்கள் நடிச்சிட்டு இருக்கானது குறிப்பிடத்தக்கது. முனிஷ்காந்த் பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.